இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் உளுந்த வடை செய்கிறது தான் பார்க்க போகிறோம். என்னடா உளுந்த வடை செய்கிறதுல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, உளுந்த வடை செய்கிறது எல்லாருமே ஒரே மாதிரி செய்ய மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க, பக்குவம் கூட இருக்குது. ஸோ அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உளுந்தை வந்து 1.5 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு அதை நல்லா வந்து கிரைண்டர்லையோ இல்லை மிக்சிலேயோ போட்டு அடித்து நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூடவே வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நிறையா கூட போடலாம், இல்லை கொஞ்சமாக கூட போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே வந்து கொஞ்சமாக நம்ம மிளகு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு போட்டால் நல்லது, பிள்ளைங்களுக்கு சளி தொல்லெல்லாம் இருக்காது. ஸோ மிளகு வந்து கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு, அதாவது தூள் உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து எண்ணெயை நல்லா ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சு அந்த தண்ணியில் வந்து நம்ம கையை வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவில் எடுத்து கொஞ்சமாக அதில் வந்து போடுங்க. பாருங்கள், நல்லா வந்து பொங்க பொங்க வரணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். உளுந்த வடைக்கு அந்த தண்ணியோட சவுண்டெல்லாம் வரும் நீங்கள் எண்ணெயில் வந்து போடும்போது. ஸோ தண்ணியை தொட்டு தான் மாவை வந்து நல்லா தட்டி வந்து போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடை வந்து நல்லா வரும். அதே மாதிரி ஊற வைக்கிறது கூட நீங்கள் ரொம்ப நேரம் வந்து உளுந்தை வந்து ஊற வச்சிங்கன்னா எண்ணெய் ரொம்ப அதிகமாக குடிக்கும், வடை டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ ஊற வைக்கிறது கூட சும்மா 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர் வந்து ஊற வச்சிங்கன்னா போதும், நமக்கு வடை வந்து சூப்பராக வந்துடும், எண்ணெயே குடிக்காது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வடை சும்மா சூப்பராக டேஸ்டியாக வந்துருக்கு. அதே மாதிரி நம்ம இருக்க எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து போட்டு சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. என்னடா ஷேப்பு ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஷேப் அங்கே முக்கியம், நமக்கு வடை டேஸ்ட்டு தாங்க முக்கியம். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.